நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். குருவாயூரப்பா சரணம். இன்றைக்கு நாம் குருவாயூரப்பனுடைய அனைத்து நோய்களையும் தீர்க்கும் ஸ்லோகத்தை பற்றியே பார்க்க போகிறோம். அஸ்மின் பராத்மன் நனுபாத்மகல்பே இத்வாமித முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோகராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இந்த ஸ்லோகத்தை தினமும் 108 தடவை சொல்லி வர 48 நாட்கள் சொன்னால் அனைத்து விதமான நோய்களும் தீரும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் நாராயணியத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதனை எழுதியவர் நாராயண பட்டத்ரிகள் ஆவாங்க. நாராயண பட்டத்ரிகள் எப்படி இந்த ஸ்லோகத்தை எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீர்கள் என்றால், அவர் உடல் முழுக்க பக்கவாதம் இருந்தது. எந்த பக்கமும் அவரால் திரும்ப முடியாது, கை கால்களை அசைக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுதே குருவாயூரப்பனின் கோவிலுக்கு வந்து அங்கே அமர்ந்து குருவாயூரப்பனிடம் ஒவ்வொரு ஸ்லோகமாக சொல்லி இந்த நாராயணியத்தை எழுதினார். அவர் குருவாயூரப்பனுடைய திருமுக மண்டலத்தை வர்ணிக்கும் பொழுது அவருடைய தலையில் இருக்கக்கூடிய நோய் விலகியது. குருவாயூரப்பருடைய கழுத்தை வர்ணிக்கும் பொழுது கழுத்தில் இருக்கும் நோய் நீங்கியது. கைகளை வர்ணிக்கும் பொழுது கையில் இருக்கும் நோய். அதுபோல குருவாயூரப்பனின் ஒவ்வொரு பாகத்தையும் அவர் வர்ணிக்கும் பொழுது அவருக்கிருந்த பக்கவாதம் முழுவதுமாக 100 நாட்களில் குணமடைந்தது. இப்படியே நாராயணியத்தை குருவாயூரப்பன் நாராயண பட்டத்திரி மூலம் நமக்கு தந்திருக்கிறார். ஸ்ரீகிருஷ்ணருடைய அனைத்து லீலைகளையும் ஸ்லோகங்களாக குருவாயூரப்பனுக்கு நாராயண பட்டத்திரி எழுதி எழுதி கூற கூற ஆமாம் ஆமாம் இது நடந்தது நடந்தது என்று சாக்ஷாத் அந்த குருவாயூரப்பனே தலையசைத்து எழுதப்பட்டதே இந்த நாராயணியம். மிக சக்தி வாய்ந்த நூல். அது மட்டும் இல்லாமல் அனைத்து இடங்களிலும் இல்லாமல் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் கிருஷ்ணனுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. எல்லா இடங்களிலும் பார்த்தீர்கள் என்றால் கிருஷ்ணர் புல்லாங்குழலோட காட்சியளிப்பார். ஆனால் இந்த இடத்துல கிருஷ்ணர் அழகாக 5 வயது சிறுவனாக குருவாயூர் ஸ்தலத்துல மட்டும் கிருஷ்ணர் விஷ்ணு போல காட்சியளிக்கிறார். நீங்க பார்த்தீர்கள் என்றால் சங்கு, சக்கரம், கதை, தாமரை மலர் இதனை ஏந்தி சங்கு சக்கர கதாபாணியாகவே சாக்ஷாத் அந்த விஷ்ணுவாகவே நாராயணராகவே இங்கே காட்சியளிப்பார். ஆனால் அது 5 வயது சிறிய கிருஷ்ணராகும். இந்த தனி சிறப்பு இந்த ஆலயத்திற்கு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நாராயணியத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொல்லும் பொழுது சகல விதமான நோய்களையும் தீர்த்து வைக்கிறான் குருவாயூரப்பன்.
சுகந்தா வரதராஜன் என்பவர் நாராயணியத்தில் பலவிதமான வகுப்புகளை எடுத்து வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணிய வகுப்பிற்கு தன்னை கற்பதற்காக ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவங்களுடைய கிணற்றில் 50 வருடங்களாக தண்ணீர் இல்லாமல் இருந்திருக்கு. நாராயணியத்தை பாராயணம் செய்யும் பொழுது எல்லாமே குருவாயூரப்பனுக்கு மலர்களை சமர்ப்பணம் செய்து வந்திருக்காங்க. அந்த பெண்மணி வாங்கி கொண்டு போய் பக்தியோட அவர்களுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய கிணற்றுல போடுவார்களாம். குருவாயூரப்பா எப்படியாவது இந்த கிணற்றுல தண்ணி வரணும் என்று வேண்டிக் கொள்வார்களாம். அப்படி செய்து கொண்டே வரும்பொழுது திடீரென்று நல்ல மழை பெய்து 60 அடிக்கு அந்த கிணற்றில் தண்ணி வந்ததாம். இது போல மிகப்பெரிய அதிசயங்களை குருவாயூரப்பர் நிகழ்த்தியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் 58 வயது நிரம்பிய பெண்மணி ஒருவர் உடல்நிலை மிகவும் மோசமாகி ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காங்க. அந்த பெண்மணி உடல் நலம் பெறணும் அப்படின்பதற்காக 108 முறை கூட்டு பிரார்த்தனையாக இந்த அஸ்மின் எனக்கூடிய ஸ்லோகத்தை நாராயணியத்திலிருந்து சொல்லி குருவாயூரப்பனை வேண்டி வந்திருக்காங்க. அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் ஆச்சரியப்படும் வண்ணம் பெண்மணியின் உடல் கொஞ்சம் கொஞ்சமாக நலமடைந்து இப்பொழுது முழுமையாக நலமடைந்து விட்டாராம். இத்தகைய ஆச்சரியங்களை குருவாயூரப்பன் ஏற்படுத்தி தந்திருக்காரு. இவ்வாறு பல விதமான நோய்களையும் சங்கடங்களையும் போக்கி அருள்பவனே அந்த குருவாயூரப்பன். குருவாயூரப்பா சரணம். மக்களுக்கும் இருக்கக்கூடிய நோய் நொடிகளை நீக்கி மன ஆரோக்கியம், மனோதைரியம், மனோ நிம்மதி, மனோதிடம், உடல் ஆரோக்கியத்தை தந்து உன்னுடைய பக்தியையும் எங்களுக்கு தந்து உன்னை வணங்கி எப்பொழுதும் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று அருள் புரிய வேண்டும். குருவாயூரப்பா சரணம்.